எப்பொழுதுமே இந்த கடகராசி அன்பர்கள் ஏன் பிரகாசமாக ஜொலிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கடகராசியின் அதிபதி சந்திர பகவான். இதனால தாங்க இந்த கடகராசி அன்பர்கள் எப்பொழுதுமே சந்திரனை போல ஜொலித்து கொண்டே இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. கடகம் ராசியில புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த கடகம் ராசியோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இந்த கடகம் ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்படும், இவ்வளவு நாளும் பட்ட கஷ்டத்திற்கு ஏதாவது பலன் கிடைக்குமா, போதுண்டா சாமி என்னோட வாழ்க்கையில பட்ட கஷ்டம் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்தின் கிரக நிலைகள் முன்னேற்றம் தருமா தராதா, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு, பாதகமான என்ன விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்க முடியும் எல்லா விஷயத்திலுமே. அதற்காக தான் இந்த பதிவே உங்களுக்காக. இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கடகம் ராசி, இந்த ராசியை கொண்ட ஆண்கள் ரொம்பவும் பாசமான இயல்புக்கு பெயர் பெற்று காணப்படுவாங்க. இந்த ராசியில பிறந்த ஆண்கள் அவங்களோட மனைவி சொல்றதுக்கான மரியாதை, அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற புரிதலோடு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களோட குடும்பத்துல ஒரு எப்பொழுதுமே மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ இவங்க தான் ஒரு காரணமா இருப்பாங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே விட்டு கொடுத்தும் அனுசரித்து போறதும் இவங்களுக்கு தானா வருங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனைகளை தவிர்ப்பாங்க. கடக ராசி ஒரு நீர் ராசியா இருக்கு. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே இலகிய மனம் இருக்கும். பொதுவா இந்த ராசிக்காரங்க அமைதியான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. சந்தோஷத்தோட மற்றவங்களுக்கு உதவும் குணம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான இயல்பு அப்படின்னே சொல்லலாம். பன்னிரெண்டு ராசிகளுமே இந்த கடக ராசி பார்ப்பதற்கு அமைதியா இருப்பாங்க, மற்றவங்களுக்கு மனதார உதவி செய்வாங்க. ஆனா இவங்க கிட்ட எவ்வளவு அமைதி இருக்கோ அவ்வளவு கோபமும் இவங்களுக்கு வருங்க. ஏன்னா கடகம் ராசி அப்படின்னு சொல்கிறோம், எப்படி நண்டுபிடி போட்டு சொல்லுவாங்க இல்லையா, நண்டுபிடி போட்டு பிடிக்கிறாங்க அப்படின்னு, அது போல தாங்க இவங்களை ஒரு செயல் இறங்கிட்டாங்கன்னா அது வெற்றிகரமாக முடிக்கிற வரைக்குமே இவங்க ஓய்வு எடுக்க மாட்டாங்க. அதுபோல் வீண் வம்பு சண்டைக்கு இவங்களா போகவே மாட்டாங்க. ஆனால் இவங்களை தேடி வரக்கூடிய வீண் வம்பு சண்டையை ஒரு கை பார்க்காம விட மாட்டாங்க. இவங்களோட கோபம் அப்படிங்கிறது மற்றவங்களை எந்த விதத்துலையுமே புண்படுத்தாது. ஆனால் இவங்களோட எதிராளிகள் என்ன செய்கிறாங்களோ அதற்கான பலனை இவங்க கிட்ட கட்டாயம் பெறக்கூடியவங்களை, அதாவது அதற்கான பலனை கொடுக்கக்கூடியவங்களா இருக்குவாங்க இந்த கடகம் ராசியை சேர்ந்தவங்க. இந்த கடகம் ராசியில் உள்ளவங்க வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில அம்மன் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமான நிலைக்கு கொண்டு வர உதவுங்க. வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்கும் அம்மன் ஆலயம் சென்று எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க.
எலுமிச்சை பழ தீபத்தை கட்டாயம் வீடுகளில் ஏற்றக்கூடாது. ஆலயத்தில் மட்டும்தான் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். ஆலயத்தில் வழிபாடு செய்ய இந்த எலுமிச்சை தீபம் ரொம்பவும் உகந்ததாக இருக்கும். இந்த வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில காரியத்தடைகள் நீங்கி செல்வ நிலை உயர்வதை நீங்கள் கண்கூட காண முடியும். மேலும் உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில வளமானதாக மாற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இந்த கடகம் ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்துல கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும், அதை பற்றின முழுமையான தகவலையுமே தொடர்ந்து நாம பார்க்கலாம். இந்த கடகம் ராசியில மூன்று நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திர பகவானும், சுகஸ்தானத்துல கேது பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்துல சூரியனும் புதனும் சுக்கிரனும், சப்தமஸ்தானத்துல சனி பகவானும், பாக்கியஸ்தானத்துல குரு பகவானும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஏற்படும் பலன்கள் பார்க்கலாம். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலுமே சாமர்த்தியமாக உங்களோட செயலை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க நீங்கள். இந்த மாதம் உங்களுக்கு தெளிவான சிந்தனைகள் பிறக்கும். எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியுமே ஆலோசனை செஞ்சு அந்த காரியங்களில் ஈடுபட்டீங்கன்னா கட்டாயம் வெற்றி பெறுவீங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குமே உங்கள் மீது ஒரு அனுசரணை அதிகமாகும். சாமர்த்தியமான உங்களது செயல் கண்டு மற்றவங்க ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட பணிகள் இந்த மாதம் இருக்கும். முக்கிய நபர்கள், அந்தஸ்தில் உயர்ந்தவங்களோட நட்புமே கிடைக்கும். அதனால கௌரவம் அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் இந்த கடகம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் அமையும். குடும்பத்துல இருந்து வந்த மறைமுகமான எதிர்ப்புகளுமே விலகும். உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகளுமே நீங்கும். உங்களோட பிள்ளைகளுமே உங்களோட பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. நீங்க சொல்றது கேட்பாங்க. இந்த மாதம் நீங்க ருசியான உணவுகளை சாப்பிட்ற மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும். தம்பதிக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் காணாமல் போகும். குடும்பத்துல சுப காரியங்கள் நல்லபடியா நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். இந்த கடகம் ராசியில் உள்ள உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது நீங்க கொஞ்சம் நிதானமா பேசுறது, நிதானமா செயல்படுறது உங்களுக்கு பலன்களை நல்ல விதத்துல கொடுக்கும். எதிர்பார்த்த பணம் வருவதற்கு கொஞ்சம் தாமதப்படும். தாமதப்பட்டு தான் உங்களோட கை வந்து சேரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்குவதற்காக கொஞ்சம் அலைச்சல் அலைய வேண்டியதாக தாங்க இருக்கும். ஆனாலும் இந்த அலைச்சலின் மூலம் அதற்கான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. லாபம் அதிகரிக்கும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே கவனமாக பார்த்து வாங்குறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குமே நீங்கள் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த பதவி உயர்வு கிடைக்குங்க.
உங்களோட பணிகளை கண்டு அனைவரும் பாராட்டுவாங்க. நிலுவையில் இருந்த பணம் உங்களது கை வந்து சேரும். பெண்களுக்கு நீங்க சாதுரியமான பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த கடகராசி பெண்கள் உங்களோட சாதுரியமான பேச்சால ஆதாயம் அதிகரித்து காணப்படும். பண வரத்தும் இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். உங்களோட பேச்சிற்கு வீட்டுல மரியாதை கிடைக்கும். அதன் பிறகு மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவியுமே கிடைக்கும். போட்டிகளில் பரிசு பெறும் வாய்ப்பும் அமையும். கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு புதிய மாற்றங்கள் உண்டாகும். அரசாங்கத்தால் அனுகூலம் ஏற்படும். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் பொழுது கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனம் செலுத்துறது நல்லதாக இருக்கும். வேகத்தை குறைச்சிக்கோங்க. வெளியூர் அல்லது வெளிநாடு கூட செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் நல்ல வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு விடாப்படியாக செயல்பட்டால் சில வேலைகளை நல்லா முடிப்பீங்க. நண்பர்களுடன் மனத்தாங்கல் அவ்வப்போது வரலாம். யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து மட்டும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் போட்டுறாதீங்க. வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூடும், கவனமாக இருங்க. மறைமுக எதிர்ப்புகள் அவ்வப்போது உங்களை தொடரும். இது எல்லாமே பிரச்சனைகள் உங்களை தொடராமல் இருக்க மற்றொரு பரிகாரமும் இருக்குங்க. அது என்னன்னா, திங்கட்கிழமையில சோமவார விரதம் அனுஷ்டிப்பது உங்களோட கஷ்டங்களை அனைத்தும் நீக்குவதற்கு ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக பார்க்கப்படுது. அதன் பிறகு இந்த கடகம் ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறருக்கு வழிகாட்டியா வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த பிறந்திருக்கும் மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நன்மையான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும் வாய்ப்பை பெறுவீங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க கடந்த காலத்துல, போதுண்டா சாமின்னு. அந்த கஷ்டத்திற்கு எல்லாமே பலனா இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தடைப்பட்ட வேலைகள் விரைவில் நடக்கும். உங்களோட எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி ஆகும். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு பகவானால ராசிக்குள்ள செவ்வாய் வந்து வக்கரம் அடைஞ்சிருந்தாலுமே முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் கேது உங்களோட முன்னேற்றத்திற்குரிய யோக பலனை தொடர்ந்து வழங்குவார். உங்கள் முயற்சிக்கேற்ப ஆதாயம் உண்டாகும். புதனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புதிய பொன்பொருள் சொத்து சேர்க்கையும் உண்டாகும். உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த மாதம் வெளிப்படும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கூடிய விரைவில் உங்களோட கை வந்து சேரும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. சனி பகவானால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நெருக்கடிகள் ஏற்படுத்தினாலுமே உங்களோட முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் கேது பகவான் உங்களோட எதிர்பார்ப்புகளை அனைத்துமே பூர்த்தியாகும் வாய்ப்பை கொடுக்க போகிறார். இதன் மூலம் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். நினைத்த வேலையை நடத்தி முடிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு தோன்றும். சூரியன் சங்கடங்களில் இருந்து உங்களை விடுவிப்பார். அதனால எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலுமே அதை கண்டு கவலைப்படாதீங்க. நோய் நொடிகள் குணமாகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டிகள் காணாமல் போகும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு திறமையா செயல்பட்டு நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கும் ஆற்றல் கொண்ட உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஒரு யோகமான மாதமா இருக்கு. நீங்க நினைச்ச வேலை ஒவ்வொன்றா அப்படியே தொடர்ந்து நடக்குங்க. எவ்வளவு வேலைகள் தடைபட்டு இருந்தாலுமே அந்த தடைபட்டு இருந்த வேலைகள் அனைத்துமே உங்களோட முயற்சியின் மூலம் வெற்றியடையும் வாய்ப்பை பெறுவீங்க. புதன் யோக பலனை வழங்க காத்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பணவரவு அதிகரிக்கும், எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும், உறவினர்களால் உதவி உண்டாகும், வெளியூர் பயணம் லாபம் தரும் வாய்ப்பையுமே நீங்க இந்த மாதம் பெறுவீங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியனால உங்களோட செயல்கள் அனைத்தும் வெற்றியடையும். தொழில் வியாபாரத்துல இது வரைக்கும் மந்தமான சூழ்நிலை இருந்தா நல்ல முன்னேற்றம் தரும் மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மந்தமான நிலை மாறும். வேலை வாய்ப்பிற்காக காத்துட்டு இருக்க கடகராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். அலுவலக பணியில் இருந்த நெருக்கடிகளுமே இனி காணாமல் போகும். இந்த மார்கழி மாதம் இதுவரைக்கும் எவ்வளவோ தடை தாமதம் சந்திச்சிருந்த உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் சொல்லலாம். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இது ஒரு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா அனைத்து கிரகங்களின் சஞ்சாரமுமே நல்லதாக தான் இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.